வணக்கம். வளம். ராஜேஷ் அவர்கள் இறந்துட்டாரு. இதை வச்சு ஆளுக்கு முன்னாடி இந்த போண்டா அரசியலுக்கு பார்த்தீங்களா, பீனா அரசியல், கேடுகட்ட எச்ச பொறுக்கி ஒரு கும்பல் இருக்காங்க இங்க. அவங்களுக்கு பேர் நாம் தமிழர். அந்த கும்பல்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த சைமன் செபஸ்டி இறந்து போனவரோட தன்னோட இறந்து போனவரும் நாங்களும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒப்பீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒப்பீடு அரசியல காலாகாலமா செஞ்சுக்கிட்டு இருக்கான் பதினஞ்சு வருஷமா. இப்ப என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடியே முந்திரி கொட்டத்தனமா இந்த சாட்டா மாமா பயிலும் இந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு இப்ப அவன் ஒரு பதிவை போட்டு நல்லா வாங்கிக்கிட்டு இருக்கான். ராஜேஷ் அவர்கள் வாழ்ந்தார், மறைந்தார், அவருக்கு நமது ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராஜேஷ் அப்படிங்கிறவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அனைவராலும் ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிற ஒரு அளவுல தான் நாம அவரை பார்க்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆளுமை பண்புகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு சிறந்த பகுத்தறிவாளர். அதுதான் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். சும்மா தான் தோன்றித்தனமான கேடுகட்ட கேவலமான கேரக்டர்ஸ் எதையுமே அவர் எடுத்து நடிக்க மாட்டாரு. அவருக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் வச்சிருக்காரு. குறிப்பா சமூக நீதியின் மீது அவருக்கு அளவு கடந்த மரியாதை இருக்கு. பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய கேவலமான கேரக்டர்ஸை எடுத்துக்க மாட்டாரு. அப்போ சினிமாவுல ஒரு தனி மனித வாழ்க்கையில ஒரு ஒழுக்கமாக இருப்பதற்கு இங்க மிகப்பெரிய வரையறைகளை அனைத்து தளங்களிலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ண கற்றுக்கொண்டவர்களும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த இந்த எத்திக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வரையறைய ஒரு ஃபாலோவே பண்ண மாட்டோம். ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு கட்சி நடத்தி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய கேடு கெட்ட கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாம் கும்பல்ல இருக்கக்கூடிய அளவுக்கு பாலியல் பொறுக்கிகளா இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த பாலியல் பொறுக்கி வட்டாரமா இருக்கிறது அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க. தலைவர்ல இருந்து கடைசியில இருக்கக்கூடிய தொண்டன் வரைக்கும் தனி மனித ஒழுக்கம்னா என்ன விலை அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க கேட்பாங்க. அதே மாதிரி பொய்யை அள்ளி வீசுறதுக்கு குறைந்தபட்சம் வெக்கமே அவங்க பட மாட்டாங்க. அந்த பொய்யின் மூலம் உருவாக்கக்கூடிய அந்த இந்த சைமன் செபஸ்டி பிரபாகரன்ல ஆரம்பிச்சு இப்ப இறந்திருக்கக்கூடிய ராஜேஷ் வரைக்கும் என்ன என்னெல்லாம் இவங்களால அளக்க முடியுமோ அத்தனையும் அளந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கேடு கெட்ட தலைமையா அவங்க பேசுவாங்க. அதன் அடிப்படையில இந்த சாட்டா மாமா பையன் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி அவருடைய இதுக்கு ஆஹ் சாட்டையோடைய காணொலிகள் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சாராம். பார்த்து ரசிச்ச வீடியோ ஏதாவது வச்சிருக்கியாடா? இந்த மாதிரி நான் ராஜேஷ் அவர்கள் ராஜேஷ் இந்த மாதிரி சாட்டையின் வீடியோக்கள் எல்லாம் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் காது குளிர இருந்தது, கண்ணார இருந்தது. அந்த அந்த சாட்டையோடைய அந்த முகத்தை பார்க்கும்போது அப்படியே எனக்கு புலங்காகி அடைஞ்சிருச்சு. அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி ஊர் முழுக்க இறைச்சிங்க வீசினீங்க. அப்படி தமிழ் சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை ஃபுல்லா அந்த சாட்டையில இருக்கக்கூடிய அந்த மாமா பையன் வந்து ஃபுல்லா ஊரே இறைச்சாங்க. நீ அதுவும் இல்லாம பர்சனலா அவன் பேசிருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் கேட்கும் போது என் உடம்பே சிலிர்த்துருச்சு. அதுவும் ரஜினிகாந்தோடைய மகளை வந்து இவன் பேசினது, கலைஞரை வந்து பேசினது, கனிமொழியை பேசினது, இன்னும் அனைத்து தளத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களை பத்தி இவன் பேசினது, அதுவும் உலக புகழ் பெற்ற இந்த மஞ்சப்பொடி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் வாங்கினா பாருங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இவனுடைய காணொலிகள் எல்லாத்தையும் பார்த்து அவர் புலங்காகி அடைஞ்சு வாழ்த்துக்கள் போட்டாராம். இதை விட ஒரு கொடுமை, வீட்டுக்கே வந்து விருந்து உபசரிச்சு பண்ணாராம். ஏண்டா அவர் வந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு போட்டா கூட இல்லாத, ஒரு கேமரா கூட இல்லாத, ஒரு செல்போன் கூட இல்லாத காலகட்டத்துல தான் வந்துட்டு போனாரா? ஒரு போட்டோ எடுக்க மாட்டீங்களா? குறைந்த பட்சம் ஒரு ஒரு பதிவை போடுறீங்கன்னா அந்த பதிவுக்கு கீழே ஆதாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆதாரத்தை பத்தி கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு அடிவயிறு வரைக்கும் கலங்கி கிழிக்கிற வரைக்கும் அப்படியே குதிப்பாங்க வானத்துக்கும் பூமிக்கும். ஆனா வாயில இவனுங்களை அடிச்சு விட சொல்லுங்க, வக்கன வக்கனையா அடிப்பானுங்க. அது வந்து அவரும் நானும் இந்த மாதிரி சுவிட்சர்லாந்துல அந்த ஏரிக்கரை பக்கம் நடந்து போனோம். அந்த அந்த இடத்துல அவர் தான் சொன்னாரு, நீங்க ஒரு கட்சியை நீங்க ஆரம்பிங்க வைங்க. இல்ல இல்ல நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், அதனால வந்து அந்த கட்சியை வந்து எப்படி வழி நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என் ஆறாவது அறிவுக்கு வரைக்கும் இந்த இந்த சொசைட்டில நான் எப்படி வாழ்றதுன்னு கூட எனக்கு தெரியல. அதனால ஏதாவது தத்துவம் ஏதாவது இருந்துச்சுன்னா சீமானிச தத்துவம், நாம் தமிழர் கட்சியோட தத்துவம் அப்படின்னு ஏதாவது பிரின்சிபல்ஸ் இருந்தா சொல்லுங்க, அதை படிச்சு பார்த்துட்டு எப்படியெல்லாம் வாழலாம் அப்படின்னு நான் வேணா தெரிஞ்சுக்கிறேங்கிற ரேஞ்சில் இவனுக்கு கீழே வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுவானுங்க. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வேட்டி கட்டுறதுக்கு இவனுக்கு தான் சொல்லி கொடுத்தாங்க பாத்தீங்களா. சட்டை எப்படி போடணும், எப்படி வேட்டி கட்டணும், எப்படி இந்த கலப்பையை எடுத்து மண்ணுல போட்டு உழுவணும், என்னென்ன வேலையெல்லாம் இருக்கோ அது அறம் சார்ந்த தொழிலாத்தையும் இவனுக்கு வந்து தானே நமக்கு தமிழ் சமூகத்துக்கு நாகரிகத்தை இவங்க வந்து தான் நமக்கு கத்துக் கொடுத்தாங்க. அந்த ரேஞ்சில தான் இவன் உருட்டுவான். கேட்டா ஐயோ என்ன இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஆளுமை, அவரு வன்முறையை கையில் எடுத்தாரு, அவரு அவரு வன்முறையை கையில் எடுக்கல, அவருடைய கொள்கைகளை ஊறுபட்ட ஓட்ட சாட்டம் இருக்கு, அதெல்லாம் விடுவோம். அவரு தமிழ் தமிழ் அதாவது சிங்கள காடையனுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வல் மிகப்பெரிய வல்லமை படைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை வந்துகிட்டு இவங்க என்ன வேலை பண்றாங்கன்னு கவனிச்சு பாருங்க. புரோட்டா மாஸ்டர் ரேஞ்சுக்கு கீழே இறக்குறாங்க. உடம்பு குண்டாயிருச்சான். அந்த குண்டான உடம்ப வந்து இந்த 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 சொறி நாய் பார்க்க அங்க போனானா, பார்த்த உடனே அதிர்ச்சி, ஐயோ ஐயோ உறைஞ்சு போயிட்டானா. அண்ணா என்ன எப்படி குண்டாயிட்டீங்க நீங்க, நீங்க உடம்ப நம்ம ட்ரிம் பண்ணிக்கங்க, இன்னும் ஸ்லிம் ஆக்கணும் அப்படின்னு சொன்னானா. எவ்வளவு திமிரு இவனுக்கு இருந்தா இந்த இந்த வார்த்தையை சொல்லுவான். ஆஹ் ஒரு ஒரு இவனுக்கு தான் அளக்குறானுங்க. எட்டு நாடு பத்து நாடு இருபது நாடுகளையும் சேர்ந்து வந்து எதிர்த்தாலும் எதிர்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய படை கொரில்லா படையை கட்டமைத்த பிரபாகரன் இவங்க அடிக்கிறாங்க. ஆனா அவர் குண்டா இருந்தாராம்.
அவருக்கு தெரியலையா, அதனால இவன் போய் சொன்னானாமா. இதை விட ஹைலைட்டா இருக்கக்கூடிய காமெடி, உலகத்துக்கு தெரிஞ்ச காமெடி ஆமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம்னா, இந்த நாயை கொண்டு வந்து சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம், அவ்வளவு பெரிய ஒரு போராளி அங்க அவனுக்கு ஆமையை பிடிச்சி சமைச்சு கொடுத்தாருன்னு இவன் வந்து ஊர்ல வந்து அளந்து விட்டுட்டு இருக்கானா, அப்ப இவன் ஒரு ஒரு தலைமையை எப்படி சிறுமைப்படுத்துவது அப்படிங்கிற விஷயத்துக்குன்னே இவனை கொண்டு வந்து இங்க விட்டுருக்கானுங்க. அந்த ரேஞ்சில் வந்துகிட்டு இவனுக்கு அல அல அலன்னு அளப்பாங்க. யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ, இப்ப இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு தனி மனித பட்டயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்டயத்தை எழுதி வீட்டு வாசல் போர்டுல ஒட்டி வச்சிடணும். வந்தா என் சைமன் நெத்தியில போட்டு ஒட்டுங்கடான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு என்னைய பத்தி அவங்க வந்து புருடா அடிப்பாங்க. அவனும் நானும் சொல்லிட்டு ஏதாவது வந்து அளப்பான் இரங்கல் செய்தி முன்னாடி மைக்குக்கு முன்னாடி. அப்படிலாம் அந்த நாயை எனக்கு தெரியவே தெரியாது, நான் பாட்டுல என்னுடைய வாழ்க்கை முறையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். மரணம் என்னவென்றால் எனக்கு தெரியும், பிறப்பு என்னவென்றால் எனக்கு தெரியும். ஒரு மரணம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு பயன்பட வேண்டும். மரணம் என்பது ஒரு இலவு செய்தி கிடையாது. மரணம் என்பது ஒரு வாழ்வின் மகிழ்ச்சியான அடுத்த கட்டம். ஒரு மனிதனுக்கு மரணத்தை அன்போடு அவன் வரவேற்க வேண்டும். மரணம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய உள்ளத்தில் இருந்து செலிப்ரேஷனாக மாற வேண்டும், ஒரு கொண்டாட்டமாக மாற வேண்டும். மரணம் என்பது ஒப்பாரி அல்ல. இவனுக்கு அடிக்கிறாங்க பாத்தீங்களா ஒப்பாரி, யாரும் இவனுக்கு வந்து லேசா குண்டூசி வச்சு கூட குத்திடக்கூடாதுங்க. ஐயோ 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 வானம் பூமின்னு கத்துவானுங்க. ஆனா அவர் மரணத்தை வந்து ஒரு ரியலைசைஸ்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு, ஒரு மனிதன் வந்துகிட்டு இறப்பை வந்து கொண்டாட வேண்டும், அந்த இறப்பு அவனுக்கு வரமாக மாற வேண்டும். போட்டு லப்பரா இழுத்துக்கிட்டு குத்து உயிரும் குலை உயிருமா அவன் வந்துகிட்டு சாகக்கூடாது. குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து வயது அறுபது வயதுக்கு மேல நான் வாழ்வதே வேஸ்ட். இந்த பூமியில நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடணும், நிம்மதியாக கிளம்பி போய்விடணும். ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே அமைதியாக நம்ம இந்த உலகத்தை விட்டு கடந்து போய்விட வேண்டும் அப்படிங்கிற ஓஷோவுடைய தாட்டை மிக அற்புதமாக வாழ்வியல்ல வாழ்ந்து இந்த உலகத்துக்கு அவர் வந்து கிடைத்திருக்கக்கூடிய அரிய வாய்ப்புன்னு தான் சொல்ல முடியும். இயற்கையாகவே மிக அமைதியாகவும் மிக அற்புதமான பரிசை அவர் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய விஷயம். இந்த விஷயத்தை அவரே நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். எனக்கு வந்துட்டு மிக நிறைவான வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கின்றேன், மிக நிறைவாக நான் எப்போது இறக்கப் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மன நிறைவான சிந்தனையே வந்துட்டு அவர் நல்ல இறப்புக்கு கொண்டுட்டு போய் விட்டுருக்கு. இவனுக்கு என்னடா நான் நினைச்சேன், அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ரீல்ஸ்ல பார்க்கும்போது ராஜேஷ் அவர்கள் இறந்து விட்டார் சொன்ன உடனே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தமிழனுக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு செய்தி, இந்த நாய் இப்ப என்னத்தை பேச போகுது. உடனே இப்ப இந்த நாயை உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். நானும் அவரும் இந்த இடத்தில் வந்துகிட்டு அவரும் நானும் டீ சாப்பிட்டோம் உட்காந்து பாரதிதாசன் எழுதினார்ல, நீயும் நானும் சொல்லிட்டு ஒரு பாரதிதாசன் பாட்டு இருக்கு, அதை எடுத்து கொண்டு வந்து சொருகு சொருகுன்னு சொருகி விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கு திங்கள் வானம் செவ்வாய் பூமி ஏதாவது வந்து அடிச்சு விட வருவான். இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் இவனுங்களுக்கு ஒரு பொறப்பு. இதை விட ஒரு கேவலமான ஒரு அரசியல் இந்த உலகத்திலே வேற எதுவுமே கிடையாது. தயவு செய்து இந்த கேடிகள்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள், இறந்தவர்களை மாண்போடு விட்டு விடுங்கள். அவர்களுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு இங்க இருக்கக்கூடிய நேத்திக்கு பிறந்தக்கூடிய குழந்தை வரைக்கும் தெரியும். அதனால நீங்க ஆளுக்கு முன்னாடி வந்து அக்னாலஜ்மெண்ட் வாசித்துக்கிட்டு ஐயையோ போயிட்டாருன்னு ஒப்பாரி வைக்கிறத முதல்ல கைவிடுங்கடா. அப்புறம் சொல்லிங்களா.
ஆரம்பிக்கலாங்களா?